ஓ சாமி. ஓ சாமி. டிகிரிடியா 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 லோ ஓ டிகிரிடியா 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 லோ
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ
ஆ டிகிரிடியா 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 லோ ஓ டிகிரிடியா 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 லோ.
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ.
ஐயா சாமி மாற ஐயா சாமி மாற சபரிமலை போறவரா நீங்கோ, இந்த நரிக்குறவ கூட்டத்தையும் கூட்டிக்கின்னு போங்கோ. ஐயா சாமி மாற சபரிமலை போறவரா நீங்கோ, இந்த நரிக்குறவ கூட்டத்தையும் கூட்டிக்கின்னு போங்கோ. அந்த பம்பையில மூழ்கி வர ஆசை, அங்கு பந்தியிட்டு பரிமாற ஆசை, அந்த பதினெட்டு படியேற ஆசை, அந்த பந்தலனை பார்த்து பேச ஆசை. ஐயா சாமி மாற சபரிமலை போறவரா நீங்கோ, நரிக்குறவ கூட்டத்தையும் கூட்டிக்கின்னு போங்கோ. ஓ சாமி. ஆ டிகிரிடியா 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 லோ ஓ டிகிரிடியா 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 லோ.
டிகிரிடியா
ஓ சாமி எண்ணி மலை கூட்டி போய் சாமி.
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ.
ஆ காக்கா குருவி கறி சமைச்சு துண்ணு துண்ணு வெறுத்து போச்சு, கட்டுப்பாடா வாயன்னு ஆசை. டப்பாங்குத்து பாட்டு பாடி ஆட்டமாடி அழுத்து போச்சு, பேட்ட துள்ளி சரண போட ஆசை. காக்கா குருவி கறி சமைச்சு துண்ணு துண்ணு வெறுத்து போச்சு, கட்டுப்பாடா வாயன்னு ஆசை. டப்பாங்குத்து பாட்டு பாடி ஆட்டமாடி அழுத்து போச்சு, பேட்ட துள்ளி சரண போட ஆசை. பச்சை மலை பாசி மலை சுத்தி வர ஆசை, அதுக்கு தானே ஊசி வித்து சேர்த்து வச்சோம் காசை. பச்சை மலை பாசி மலை சுத்தி வர ஆசை, அதுக்கு தானே ஊசி வித்து சேர்த்து வச்சோம் காசை. ஐயா சாமி மாற ஐயா சாமி மாற சபரிமலை போற வர நீங்கோ, இந்த நரி குறவ கூட்டத்தையும் கூட்டிக்கின்னு போங்கோ. ஓ சாமி. ஓ டிகிரிடியா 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 லோ ஓய் டிகிரிடியா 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 லோ.
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ.
காசுமணி கருகுமணி மீச துணி விட்டு துளசி மணி காவி போட ஆசை. உடும்பு புடி குரத்தி புடி ஒதுக்கி விட்டு மனசுக்குள்ள உடும்பு புடி உறுதி கொள்ள ஆசை. காசு மணி கருகு மணி மீச துணி விட்டு புட்டு துளசி மணி காவி போட ஆசை. உடும்பு புடி குரத்தி புடி ஒதுக்கி விட்டு மனசுக்குள்ள உடும்பு புடி உறுதி கொள்ள ஆசை. பச்சை மலை பாசி மலை சுத்தி வர ஆசை. அட அதுக்கு தானே ஊசி வித்து சேர்த்து வச்சோம் காசை. பச்சை மலை பாசி மலை சுத்தி வர ஆசை. அட அதுக்கு தானே ஊசி வித்து சேர்த்து வச்சோம் காசை. ஐயா சாமி மாறு சாமி மாறு சபரிமலை போற வர நீங்க இந்த நரி குறவன் கூட்டத்தையும் கூட்டி போட்டு போங்க. அல்லு சாமியா. ஆ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ ஓ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ ஓ சாமியா என்னையும் மாறி கூட்டி போய் சாமியா.
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ
ஆ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ ஓ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ.
டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ டிகிரிடியா டிகிரிடியா டிகிரிடியாலோ.
ஆஹா ஓ சாமியா என்னையும் மலை கூட்டி போய் சாமியா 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 சுவாமியே
சரணமையப்பா
சத்குருநாதனே
சரணமையப்பா
எங்கள் குல தெய்வமே
சரணமையப்பா
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
சரணமையப்பா சரணமையப்பா
பம்பவாசனே இருமுடி பிரியனே கற்பூர ஜோதியே
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா
குருவின் குருவே.
சரணமையப்பா.
எல்லா சுவாமிமார்களும் நல்லா கையை தட்டி உற்சாகமா பாடுங்க. அப்பதான் நாங்க பாடுறதை விட நீங்க பாடுறதை தான் ஐயப்பன் ஏத்துப்பாரு. ஏன்னா இன்னைக்கு தான் இந்த இடத்துல பூஜை நடக்கும், நாளைக்கு வந்தீங்கன்னா மறுபடியும் பூஜை நடக்காது. அதனால இன்னைக்கு தான் உங்களுக்கு பாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்காது. அதனால நல்லா உற்சாகமா கைத்தட்டி பாடுங்க. ஏன்னா நெஞ்சுருக பாடுனா கண்டிப்பா நம்ம பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு என்ன பிரார்த்தனை செய்து மாலை போட்டோமோ அந்த விஷயம் எல்லாமே நடக்கும். அதனால நல்லா வாய் விட்டு பாடுங்க, கைத்தட்டி ஐயனை ஐயனுடைய நாமத்தை சொன்னா நமக்கு நடக்காததே எதுவும் கிடையாது. அதனால நாளைக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பூஜை நடக்காது, இதோட அடுத்த வருஷம் தான். அதனால நல்லா உற்சாகமா கைத்தட்டி பாட்டுனா ஐயப்பன் நல்லா சந்தோஷமா ஏத்துப்பார். சுவாமியே
சரணமையப்பா
சத்குருநாதனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
ஊரு பல ஊரு பல நூறு தேசம் சாமி மாறு வரும். வேஷம் பல வேஷம் போட்டு நாங்க ஆடி பேட்ட துள்ள வரோம். திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம் தோ தோ திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம். சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா சாமி அப்பா சொல்லுங்க.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா சொல்லுங்க சாமி.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
கோயம்புத்தூர் பெங்களூர் வேலூர் பாலூர் தூத்துக்குடி காரைக்குடி கோட்டை ஊர் ராஜபாளையம் மாமதுரை சூறாவளி திருநெல்வேலி கோயில்பட்டி மாயவரம் சிதம்பரம் இன்னும் பல ஊரில் உள்ள சாமி சாமி ஐயப்ப சாமி பாட்டு பாடும் கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பாட்டு பாடும் கன்னி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி.
திருப்பத்தூர் திருவையாறு ஆம்பூர் ஓசூர் உடையார் ஊர் வாடிப்பட்டி வடுகப்பட்டி சேந்தப்பட்டி சேந்தப்பட்டி ஸ்ரீரங்கம் சிறுபெரும்பூர் சீர்காழி சிறுவாச்சூர் புதுச்சேரி பொள்ளாச்சி ஊரில் உள்ள சாமி சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட கன்னி சாமி.
திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம் தோ தோ திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம். சாமி அப்பா சரணமப்பா சரணமப்பா சாமி அப்பா ஐயப்பா.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
மாலை மது மாலை மணி மாலை போட்டு கன்னி சாமி வரும் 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 கோஷம் கரண கோஷம் போட்டபடியாடி பேட்டதுள்ள வரும். திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம் தோ தோ திந்த கத்தம் திந்த கத்தம் தகிட தகிட திந்த கத்தம் திந்த கத்தம் சாமி திந்த கத்தம். சாமி அப்பா சரணமப்பா
சரணமப்பா சாமியப்பா. சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
கோயம்புத்தூர் பெங்களூர் வேலூர் பாலூர் தூத்துக்குடி காரைக்குடி கோட்டை ஊர் ராஜபாளையம் மாமதுரை சூறாவளி திருநெல்வேலி கோயில்பட்டி மாயவர சிதம்பரம் இன்னும் பல ஊரில் உள்ள சாமி சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட குருசாமி.
சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட குருசாமி.
கோயம்புத்தூர், பெங்களூர், வேலூர், பாலூர், தூத்துக்குடி, காரைக்குடி, கோட்டை ஊர், ராஜபாளையம், மாமதுரை, சூறாவளி, திருநெல்வேலி, கோயில்பட்டி, மாயவரம், சிதம்பரம், இன்னும் பல ஊரில் உள்ள சாமி சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட குருசாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி மாலை போட்ட குருசாமி.
அம்பத்தூர், வெப்பத்தூர், வடலூர், கடலூர், கரிசப்பட்டி, உசிலம்பட்டி, அரசம்பட்டி, அசலம்பட்டி, திண்டுக்கல், ஈரோடு, திண்டிவனம், திருபுவனம், பெரிய குளம், திருவகுளம், இன்னும் பல ஊரில் உள்ள சாமி சாமி ஐயப்ப சாமி பாட்டு பாடும், பஜனை பாடும், கைய தட்டும் கண்ணி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பாட்டு பாடும் கன்னி சாமி.
திந்தகத்தோம் திந்தகத்தோம் தகிட தகிட திந்தகத்தோம் திந்தகத்தோம் சாமி திந்தகத்தோம் தோம் தோம் திந்தகத்தோம் திந்தகத்தோம் தகிட தகிட திந்தகத்தோம் திந்தகத்தோம் சாமி திந்தகத்தோம். சாமி அப்பா
சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
கூடலூர், கொடுங்கலூர், குரும்பூர், எறும்பூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், கேணிக்கம்பம், காங்கேயம், காஞ்சிபுரம், அரக்கோணம், குடியாத்தம், கும்மிடி பூண்டி, இன்னும் பல ஊரில் உள்ள சாமி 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 ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி.
சிங்கப்பூர், கோலாலம்பூர், ஸ்ரீலங்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, கொல்கத்தா, மைசூர், விஜயவாடா, பள்ளிக்கொண்டா, வாணியம்பாடி, அரூர், ஊத்தங்கரை, சென்னை நகர், செங்கல்பட்டு, தாம்பரம், செய்யாறு. சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும் கன்னி சாமி.
சிங்கப்பூர், கோலாலம்பூர், ஸ்ரீலங்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, கொல்கத்தா, மைசூர், விஜயவாடா, பள்ளிக்கொண்டா, வாணியம்பாடி, ஆரூர், ஊத்தங்கரை, சென்னை நகர், செங்கல்பட்டு, தாம்பரம், செய்யாறு. சாமி சாமி ஐயப்ப சாமி பஜனை பாடும், பாட்டு பாடும், பூஜை போடும், மாலை போடும் கன்னி சாமி சாமி.
சாமி சாமி ஐயப்ப சாமி பாட்டு பாடும் கன்னி சாமி.
திந்தகத்தோம் திந்தகத்தோம் தகிட தகிட திந்தகத்தோம் திந்தகத்தோம் சாமி திந்தகத்தோம் தோம் தோம் திந்தகத்தோம் திந்தகத்தோம் தகிட தகிட திந்தகத்தோம் திந்தகத்தோம் சாமி திந்தகத்தோம்.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
ஐயப்பா
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா.
வந்தோமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வாரோமப்பா.
ஏத்தி விடப்பா, தூக்கி விடப்பா. சுவாமியே சுவாமியே ஐயப்போ, வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, சுவாமியே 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 சுவாமியே. குருவே.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.